தருணம் வந்து கொண்டாட்டமான தருணம். ஏன்னா வந்து வின்டர்னாலே இங்க ஒரு காலத்துல வந்து அது மடமையா ஒரு பேய் அப்படின்னு ஒரு கலாச்சாரம் இருந்தது. இங்க வந்து வின்டர் சொலிட்ஸ்ன்னு சொல்லிட்டு கொண்டாடுவாங்க. டிசம்பர் 21ல இருந்து நாள் ரொம்ப சின்னதாகிறதுனால அதை வெளிச்சம் போட்டு காட்டணுன்றதுக்காக கிறிஸ்மஸ் ட்ரீ அந்த காலத்துல வைக்கப்பட்டது. C'est l'histoire de l'arbre Noël. Avant, il s'appelle le arbre de paradis அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த காலத்துல அந்த ஆர்ப் த பராதி எப்படி டெக்கரேட் பண்ணுவாங்கன்னா, ஆரஞ்சு பழம், மற்றபடி சில பொருட்கள், மெழுகுவர்த்தி வச்சு செய்வாங்க. இங்க யூரோப்ல இந்த ஆர்ப் ட்ரீ வைக்க ஆரம்பிச்சது கத்தோலிக் மதத்தை சேர்ந்தவங்க கிடையாது, ப்ராட்டஸ்டன்ட்டுங்க. மார்ட்டின் லூத்தர் அவர் என்ன செய்யறாரு, உங்க வீட்டெல்லாம் நீங்க இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டளை இடுறாரு. அதுக்கப்புறம் தான் இங்க வருது. இந்த ட்ரீயை வச்சு கொண்டாடுறது, இந்த ஆர்பரை வச்சு கொண்டாடுற வழக்கம் வந்து அந்த காலத்துல இருந்து இருக்கிறது. பேகன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. பையன் அந்த மரபுல என்ன செய்வாங்க, மரத்தை வச்சு தங்களுடைய கெட்ட ஆவிகளை துரத்துறதுக்காக கொண்டாடப்பட்டது தான் அந்த. அதை ஒரு டொமினிக்கன் ஃபாதர் போனிஃபாஸ்ன்றவர் ஜெர்மனியில கண்டுபிடிச்சி ஒரு நேரத்தில் அவங்க அதை வந்து டெக்கரேட் பண்ணி கொண்டாடி இருக்கும்போது அதை எதிர்க்கிற விதமாக அந்த ஆர்பரை வெட்டிட்டு அவர் என்ன செய்யறாரு, அவங்கள அதோட கிறிஸ்தவ மதத்துக்கு மாத்திடுறாரு. அந்த மரம் என்ன செய்யுது, இது ஒரு கதை தான், துளிர் விடுது. அந்த துளிர் விடுற மரத்தை இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாளா அவரு யோசனை பண்ணிக்கிட்டு, நீங்க சப்பம் பாத்தீங்கன்னா த்ரியாங்கிள் ஷேப்ல இருக்கும். அந்த த்ரியாங்கிள் ஷேப்ல வந்து கத்தோலிக்கினுடைய மெயின் பேஸ் அதுதான், ட்ரினிட்டின்னு சொல்லுவாங்க. அப்பா, பையன், ஆவி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷேப்பை வந்து அவரு இது பண்ணி அதை கிறிஸ்தவ மதத்துக்கு அடையாளமாக்கிட்டாங்க. இப்படி பெரிய பெரிய கதைகள் இருக்கிறது.